அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் பதிமூன்றாம் தேதி தேய்பிறை துவாதசி ததி இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. கேட்டை நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். மந்த யோகம் காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. கல்யாண விஷயங்களும் இன்னைக்கு கூடி வரும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அற்புதமாக இருக்குதுங்க. அதே போல விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. புது பதவிகள் பொறுப்புகளும் தேடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாக பேசுவாங்க. பிள்ளைகளுக்கு கல்யாண விஷயமா நிச்சயம் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் புதுமையை விரும்பக்கூடியவர்கள் நீங்க தாங்க. புரட்சிகரமான கருத்துக்களை சமூகத்திலே விதைக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. எங்கும் எப்பொழுதும் வருங்காலத்தை பற்றி யோசிப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகும். கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த அலைச்சல்கள் ஏமாற்றங்களிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. தள்ளி போன விஷயங்களும் இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் மாறுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு விற்று தீரும். அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் வேலை சுமையும் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, அதிர்ஷ்டத்தை மட்டும் எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காம நம்ம உழைப்பால நாம முன்னேறி காட்டணும். உழைப்பை தவிர வேற எதுவுமே கிடையாது. உழைப்பை நம்பிதான் பிழைப்பை இருக்கிறது என்று நினைத்து கொண்டு எங்கு சென்றாலும் எல்லா வயதிலும் இடைவிடாமல் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு காலையில எட்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பிறகு வெற்றிகரமாக முடியுங்க. ஆனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. குடும்பத்துல உங்க மேல இருக்கிற அக்கறையில ஏதாவது சொல்லி காட்டுவாங்க, அதுக்கெல்லாம் கோபப்படாம இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்துல கூட அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. ஆனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நிதானமா இருக்கணுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, அடுத்தவங்களை பேச வச்சு ஆழம் பார்க்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சிறந்த உளவியல் அறிஞர்கள் அப்படின்னு உங்களை சொல்லலாங்க. அடுத்தவங்க பேச்ச ஆரம்பிக்கும் போதே அவங்க எதுக்காக வந்திருக்காங்கிறத ஓரளவு உங்களால கணித்து விட முடியும். அப்படிப்பட்ட ஆற்றல் மிகுந்தவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறாரு. அதனால எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். எல்லா வகையிலும் செல்வாக்கு உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். உங்க ரசனைக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இடம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஆறாம் அதிபதி செவ்வாய் வக்கரமாகி ராசிக்குள்ளார உட்கார்ந்து இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால குளிர்ச்சியான உணவுகள், கீரை வகைகள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். ஆனா பங்குதாரர்களை இன்னைக்கு பகச்சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பரவாயில்லைங்க. ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் திடீர் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, போட்டிகள் எதுவாக இருந்தாலும் உடனே கையை தூக்கி நீங்க கலந்துப்பீங்க. நம்மால முடிஞ்சதை நாம செய்வோம், நம்மகிட்ட திறமைகள் இருக்கு, எல்லா திறமைகளுமே நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோடு எங்கும் எப்பொழுதும் போட்டிகளில் வெற்றி பெற முயற்சிப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதன் சந்திரன் பலமான இடத்துக்கு மாறுறாரு. அதனால சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் செல்வாக்கும் இன்னைக்கு உண்டு. சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க நிறைவேற்றி காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி இன்னைக்கு லாபம் அதிகரிக்கும். போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க லாபம் சம்பாதிப்பீங்க. பழைய நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் சென்று வருவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் வாங்கி கொடுப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி வெற்றிகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யாருக்காவது உதவி செய்யணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு எப்பொழுதுமே தூக்கி கொடுத்துருவீங்க. எந்த குறையும் இல்லாம போதுமா, இல்லை என்ன கொஞ்சம் ஏதாவது வேணுமா அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் யாருக்கேனும் முழுமையாக உதவி செய்யக்கூடிய தாய் மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் விசேஷமான நாளாக உங்களுக்கு இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக யோகாதிபதி செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால சொத்து பத்து விவகாரங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தாலும் பேசலாம். சாதகமான முடிவுகள் எல்லாமே நீங்க எடுப்பீங்க. அதே போல விற்கணும்னு நினைச்சிருந்த அந்த சொத்தை விற்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களை பார்க்கறதுனால அழகு, இளமை, சுறுசுறுப்பு இதெல்லாம் அதிகமாகிக்கிட்டே போகுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. அரசு காரியங்களும் இன்னைக்கு நல்ல விதத்துல, அதாவது அரசாங்க சம்பந்தப்பட்ட சிலரை வந்து தனிப்பட்ட வகையில போய் இன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகி லாபம் அதிகரிக்குங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, சின்ன வயசுல நடந்ததிலிருந்து இன்னைய தேதி வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு ஒரு நடமாடும் நூலகத்தை போல அடிமனசிலே எல்லாத்தையும் தேக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு நினைவாற்றல் உடையவர்களெல்லாம் நீங்க தாங்க. யார் எப்ப எதை பழச கேட்டாலும் உடனடியாக தேதி வாரியாக சொல்லக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக உங்க ராசிநாதன் புதன் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. ராசிக்குள்ளேயே கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல தொடர்ந்து அக்கறை காட்டுறது நல்லது. விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. சுக்கிரன் மறைஞ்சு கிடக்கிறதுனால இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் ஒரு பக்கம் இருக்கும். பிள்ளைகளையும் உன்னிப்பாக கவனிக்கிறது நல்லது. அவங்க நட்பு வட்டத்தையும் கண்காணிக்கிறது நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். எதிர் வீடு பக்கத்து வீட்டுக்காரர்களும் ஆதரவாக பேசுவாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓகோன்னு இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விடைபெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. பொய்ய சொல்லி வசதி வாய்ப்பா வாழறதை விட உண்மையை சொல்லி உள்ளதை வச்சுக்கிட்டு வாழ்ந்தா போதும், அப்பதான் நம்ம சந்ததிகள் முன்னுக்கு வருவாங்க அப்படின்னு சத்தியமே துணையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சாதகமான வீடுகள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு அதிகரிக்குங்க. பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. வீடு தேடி நண்பர்களும் உறவினர்களும் வருவாங்க. பிள்ளையுடைய கல்யாண விஷயமா ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க, பொருந்தி வரக்கூடிய ஜாதகம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வியாபாரத்துல இருந்த போட்டிகள் அதெல்லாம் குறைஞ்சி இன்னைக்கு லாபம் அதிகரிக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் கொஞ்சம் இருந்துன்னு இருக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, சில நேரங்கள்ல நீங்க வெடுக்குன்னு பேசுவீங்க. மற்றவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், திருந்தணும், மாறணும், அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி யோசிக்கணும்னு அவங்களுடைய வருங்காலத்துக்காக சில அறிவுரைகளை எல்லாம் எப்போதும் சொல்வீங்க.
இவருக்கு ஏன் இவ்வளவு துடுக்குத்தனம் அப்படின்னு உங்களை ஒரு சிலர் விமர்சித்தாலும் கூட யாருக்கும் எந்த கெடுதலும் வரக்கூடாதுன்னு எப்போதும் அறிவுரைகளை அள்ளித்தளித்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. கடந்த ரெண்டு மூணு நாளா அலைச்சல், செலவினங்கள், சோர்வு, களைப்பு எல்லாமே இருந்ததுங்க. இன்றைக்கு காலையில எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடத்தோட உங்க ராசியை விட்டு சந்திரன் விலகுறாருங்க. அதனால காலையில எட்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பிறகு அப்படியே சுறுசுறுப்பாயிடுவீங்க. சோர்வு, களைப்பு எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மனசுக்குள்ள இருந்த கோபதாபம் அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளாரே நெருக்கம் அதிகமாகும். ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த சின்ன சின்ன சிடுசிடுப்பு, முணுமுணுப்பு அதெல்லாம் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே மாறி இன்றைய தினம் வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் அதிகமாகும். விஐபிகளும் அறிமுகமாகுவாங்கங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, நாட்டுப்பற்று மொழிப்பற்றுன்னு அதிகமான பற்று நீங்க வைத்திருப்பீங்க. குடும்ப பற்று கொஞ்சம் சுமையாக இருந்தாலும் கூட தேசிய அளவுல யோசிக்கக்கூடிய தேசிய நலன்களை கருத்தில் கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தது நடக்கும். ஆனா உங்க ராசிக்குள்ளார சந்திரன் நுழையிறாரு. காலையில எட்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு உங்க ராசிக்குள்ளார நுழையிறாரு. மூலம் நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சல், டென்ஷன் இருக்குங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்குங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் நுழைய இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமா இருங்க. குறிப்பாக மூலம் நட்சத்திரக்காரர்கள் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருக்கும். திடீர் பயணங்களும் உண்டு. பிள்ளைகளை அழைத்து கொண்டு குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக உழைத்தவர்களை பற்றியும் இன்னைக்கு நீங்க யோசித்து கொண்டே இருப்பீங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார்றதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் மனிதாபிமான சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. உங்க கண்ணுக்கு எதிரில் யாராவது தப்பு தண்டா செய்தா அவங்கள வந்து தூக்கி தாக்கி பேசக்கூடியவர்கள், தட்டி கேட்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. விஐபிகள் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஆனாலும் ராசிக்குள்ள சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. காரமான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. காய்கறிகளை உணவிலே சேர்த்து கொள்வது நல்லதுங்க. சின்ன சின்ன நடைப்பயிற்சி இப்ப தேவைப்படுது. ஏழரை சனியில பாதச்சனிங்க, ஏற்கனவே காலெல்லாம் வலிக்குது, இதுல வேற நீங்க வேற நடக்க சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி இப்ப உங்களுக்கு தேவைப்படுதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. போட்டிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் நிம்மதியும் வந்து சேருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குடத்துக்குள்ளார என்ன இருக்குன்னு திறந்து பார்த்தா கூட பெருசா தெரிஞ்சுக்க முடியாதுங்க. அதே மாதிரி உங்க மனசுக்குள்ளார என்ன இருக்குங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. தேவைப்படும் போது சில விஷயங்களை நீங்களே பகிர்ந்து கொள்வீங்க. இல்லைன்னா அதெல்லாம் நீங்க மறந்துட்டு உங்க வழி தனி வழின்னு எப்போதும் தனி வழியில் பயணம் செய்வீங்க. அந்த மாதிரியான தனித்திறன் கொண்டவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. லாபஸ்தானத்துல சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலும் பணவரவு உண்டுங்க. விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. சுக்கிரன் சாதகமா இருக்கிறதுனால விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்குவீங்க. கொடுத்து ஏமாந்து போன தொகை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். திடீர் லாபம் எல்லாமே உண்டுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்குங்க. சகோதர வகையிலிருந்து வந்த சங்கடங்கள் அதெல்லாம் சரியாகி இன்றைய தினம் சந்தோஷ செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். மகளுடைய கல்யாண விஷயமாவும் யோசிச்சுட்டு இருக்கீங்க. கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, அறிவியல் புவியியல் ஆன்மீகம்னு எல்லாத்தையும் நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா அடுத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு புரிய மாட்டேங்குதேன்னு சில நேரங்களில் தனித்து உட்கார்ந்து தனிப்பட்ட வகையில் யோசித்து கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை வாரி வழங்கக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டுக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார இருக்கிறாரு. அதனால பெரிய பொறுப்புகள் பதவிகள்ல இருக்கிறவங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் வந்து சேரும். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. வியாபாரமும் உங்களுக்கு அமோகமா இருக்கும். திடீர் லாபமும் இன்னைக்கு இருக்கும். புது வேலையாட்களும் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌகரியங்களையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.